முருகா, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு.
அண்ணே எங்க என்ன போறீங்க?
ஓ, நல்லூருக்கு போகிறேன்னே, பாத யாத்திரையாக நல்லூருக்கு செல்லுறேன்.
பாத யாத்திரையாவா?
ஓ,
பார்க்கவே பாவமாக இருக்கிறீங்க, வாங்க சாப்பிட்டு போவோம்.
வாயிலடிங்க வாயிலடிங்க, சாப்பிடக்கூடாதுன்னே, சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது
காலமாக வந்து விரதம் அண்ணே, விரதம் இருபத்தஞ்சு நாளும் விரதம்.
அப்படியா? இருபத்தஞ்சு நாளும் விரதமாண்ணே.
ஓ, இப்போ எங்கே போகிறேன்னு நினைக்கிறீங்க?
எங்கே போறீங்க?
பிரதட் அடிக்க போகிறேன்.
பிரதட்டையா?
மூன்று சுற்று சுற்றணும் அண்ணே, மூன்று சுற்று சுற்றுவேன்.
கோயிலை சுற்றி, Nallur கோயிலை சுற்றி மூன்று சுத்து.
ஓ, பின்னேரம் வந்து காவடி எடுப்பேன்.
என்னென்ன சொல்றீங்க? காவடி?
ஓ, இது தூக்கு காவடி.
என்ன காவடி? தூக்கு காவடி எடுக்கிறீங்களா?
ஓ, மற்றது வந்து பத்து பவுன் அண்ணே, பத்து பவுன் போட போகிறேன்னே தேருக்கு.
என்ன சொல்ற? என்ன பத்து பவுன்? ஆ, என்னண்ணே இந்த காலத்துல எவ்வளவு எவ்வளவு பக்தியாளர்களால பார்த்தே இல்லை.
ஓ,
இந்த காலம் இல்லை, சங்க காலத்துல எவ்வளவு பக்தியாளர் இல்லையேண்ணே.
இருக்கணும் அண்ணே, பக்தி என்றது இருந்தாதானே உழைக்கலாம், எல்லாம் வாழ்க்கையில முன்னேறலாம் அண்ணே.
சூப்பர் அண்ணே, சூப்பர் அண்ணே, சூப்பர். ஆமா,
டே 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 இங்க வா, கொஞ்சம் இருங்களா. டே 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 இங்க வாடா, இங்க வாடா கபோதி பயலே, நீதானே ஆள்.
என்ன அண்ணே?
டேய், உன்னை விடுறேல, சும்மா விடுறேல, அண்டைக்கு மாட்டி விடுறான்னே, பொட்டலம் கொண்டு போற மாட்டி விடுறான்னே.
மாட்டி விட்டவன் பொட்டலாமா?
ஓ, கஞ்சா பொட்டலம் அண்ணே கொண்டு போற மாட்டி விடுறான்.
என்ன பொட்டலாம் அண்ணே? கஞ்சா.
டேய், உன்னை சும்மா விடுறேலா, அட்டிக்கலாம். முருகன் கையை கட்டி போட்டானே, இல்லாட்டி இப்ப போடுவான்னே.
ஆ,
அண்ணே ஏரியால பெரிய தலை கட்டுனே நீங்கள், உங்களை போய் மாட்டி விடல மேல.
டே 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 டேய், நீ நடிக்கா நடிக்காடா, முருகன் எனக்கு காட்டி தந்துட்டான்டா, நீ தாண்டா நீ தாண்டா ஆள். போன விடுறேல, என்ன டீம் இறக்குறானே.
என்ன ஃபுட்பால் டீமாண்ணே?
ஃபுட்பால் டீமா? பால் பட்டு டீம் அண்ணே, சும்மா இல்லை, நாலு போத்தல் கொடுத்துருக்குறேன், வெட்டு வாங்கலண்ணே.
ஆல்பட்டா புள்ளையாண்ணே?
புள்ளையா என்ன சிரமதானமா அண்ணே? சிதைக்கிற பத்தி காய்ச்சி கொண்டு நிற்கிறேன், சிதைக்கிற பத்தி போடுவாங்களே அண்ணே, இவன் ஆளையே போடுவாங்க.
அண்ணே ஆள் மாறாட்டத்துல என்ன மாறி வட்டிடுவீங்க?
என்ன டேய், நீ தாண்டா நீ தாண்டா கடவுள் காட்டி கொடுத்துட்டுடா. போடா போடா போடா, நீ வீட்டை போடா, உனக்கு வருவாங்க, வீட்டை போடா வீட்டை போடா.
நான் இல்லையே அண்ணே. மாறி என்ன வட்டி விட்டானே
டே வாயை மூடிட்டு வீட்டை போடா. வன்மம் பிடிச்சாலே இறாங்க அண்ணே, பாருங்களேன் எவ்வளோ பொறாம மாட்டி விடுறாங்களே அண்ணே.
ஆ
மாட்டி விடக்கூடாது அண்ணே, என்ன செஞ்சாலும் மாட்டி விடக்கூடாது, அது பிள்ளையான ஒரு செயல் இல்லை
ஆ ஏய், நீ என்னடா ஏதோ உலக புரட்சியாளர் சேக்கு வரா மாதிரி கேட்குற, ஏதோ ஒளிஞ்சிருக்கிறார், இவரை பிடிச்சி மாட்டி விட்றாங்க.
அண்ணே. என்ன ஒரு நல்ல மனுஷனா மதிச்சு ஸ்கூல்ல எல்லாம் சீஃப் கெஸ்டாக கூப்பிடுறாங்கண்ணே. சமூகத்தில் நான் ஒரு நல்ல மதிப்போடு இருக்கிறேன்.
அதான்டா இந்த சமூகத்தை சொல்லும். இந்த சமூகம் உன்னை வந்து ஓரம் கட்டி வச்சிருந்தா நீ ஏன்டா இப்படி செய்து கொண்டு திரியிறாய்? உன்னை தூக்கி தலையில வச்சுக்க அப்படியே நீ தொடர்ந்து இப்படி செய்து கொண்டு இருக்கிறாய்.
நான் ஒரு பெரிய தொழிலதிபர் அண்ணே.
தொழிலதிபரா?
ஓ,
என்ன நடிகை பெரிய பில் கேட்ஸோட பிஸ்னஸ் செய்கிற மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கிறாய்?
அவன் நினைச்சா அதுவும் செய்வான் அண்ணே. அவன் தான் அண்ணே இல்லை, நான் துச்சமும் இல்லை அண்ணே, கருவி அண்ணே, வெறும் கருவி அண்ணே, நான் கருவி.
ஆ,
அவன் தானே நீ இயக்குறான். ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான் அந்த மாதிரி அண்ணே.
எனக்கு விளங்கல என்னண்டு இந்த கள்ள கடத்தலும் கடவுள் பக்கத்தையும் எப்படி ஒன்று சேருது?
அதுதான் அண்ணே எப்படின்னு சொல்லி சொன்னா அது பாவச்செயல் அண்ணே.
ஆ,
எல்லாரும் பாவச்செயல் செய்யறாங்க அண்ணே. நீங்களும் செய்திருப்பீங்க, நானும் செய்திருப்பேன், எல்லாரும் செய்கிறோம்.
டேய், நீ செய்தன்னு சொல்றா, என்ன எங்களையும் செய்து சொல்ற?
சரி, எல்லாரும் செய்கிறோம்.
அதுக்காக புண்ணியம் தேடுறதுக்கு தானே இப்படி எல்லாம்.
ஆ
இப்ப பாருங்க, ரெண்டு பொட்டலம் வித்தன், ரெண்டு பிறகு அடிச்சா முடிஞ்சிரும் அண்ணே. சமப்படுத்தணும் அண்ணே, சமப்படுத்தணும்.
ஆ
அதுக்கு தான் இங்க வரோம். இப்படித்தானே நான் கடவுளை ருசிச்சிருக்கிறேன், ரசிச்சிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன் அண்ணே.
ருசிச்சிருக்கிறியா? பார்த்துருக்கிறேன்.
ஓ, கடவுளை உணர்ந்திருக்கிறேன்.
ஆ
உண்மையா உணர்ந்திருக்கிறேன், நம்புங்க.
எப்படி?
எப்படின்னா, நான் ஒரு நாள் பொட்டலம் கொண்டு போறேன், சரியா? அது பத்து ஓ பத்து கோடி பொட்டலம் கொண்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
கஞ்சா போட்டலாம்.
நடுவில் போலீஸ் வந்துட்டான். நிற்கிறாங்க, மறிக்கிறாங்க, கையை போட்டு மறிக்கிறாங்க.
ஆ
நான் நினைச்சேன் சரி புடி போட்டுட்டேன்னு தான் போய் கொண்டிருக்கிறேன். அவன் என்ன செய்ய ஹச்சன்னு தும்முனான். நான் அப்படியே டக்குன்னு மூவ் ஆகி போயிட்டேன் கேப்புக்குள்ள.
தும்முற கப்புக்குள்ள. ஆ
யாருட செயல் என்னண்டு என்னண்டு நடக்கும், என்னண்டு அந்த அந்த டைம்ல என்னண்டு தும்முவான்.
யாருடா?
தும்மல் வர வச்சிருக்கானே கடவுள், அதுதானே விஷயம்.
ஆ
அவனால வந்ததன்னே.
அப்படின்னு நினைக்கிற?
ஓ, அவனுக்கானது அவனுக்கே போகணும் அண்ணே.
ஆ
அதனாலதான் அந்த பத்து பவுன் பத்து பவுன் போடுறேன்.
இந்த பத்து பவுன் அந்த போடுறான் அதுக்காக தான்.
அதுல வந்ததுல பத்து பர்சன்டேஜ் அங்கே கொடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சது.
டே டே லூசா, உங்களை மாதிரி ஆக்கலான்னா உண்மையிலேயே பக்தியில் இருக்கிறவனை கூட டவுட்டாக பார்க்க வேண்டியிருக்கடா.
உண்மையிலே பக்தியில இருக்கிறவனா.
சேனலை பேன் பண்ணாமல் இருந்தால் சரி.
மாறண்டான் இவனேங்க. டேய் என்னடா உடம்புல நடுங்குது, என்ன நடந்து உனக்கு?
காய்ச்சலண்ணே.
காய்ச்சல். டேய் ஓமடா இப்படி கொதிக்கிறாடே. கொசில போனியா இல்லையா? நான் கூட்டின்னு வரேன்பா.
ஹாஸ்பிட்டலா?
ஓ என்ன இருமல் வர இருக்கா? வாடா ஆஸ்பத்திரி போகணும் வாடா.
சும்மா இல்லை அண்ணே, சிரிக்கிறேன்னு உங்களோட கதையை கேட்டு சிரிப்பு வருதுண்ணே.
டேய் டேய் உன்னை பார்த்தா என்ன கவலையா இருக்கு, நீ சிரிக்கிறேன்றாய்.
ஆஸ்பத்திரிக்கு மனுஷன் போவான் நானே.
டேய் பின்ன ஆடு மாடு கட்டுற கடை எல்லாம் கட்டி வச்சுக்கிறான்.
அண்ணே, மனிது வந்து மனிதனுடைய கண்டுபிடிப்பு. மனிதனை தாண்டின சக்திகள்லாம் இருக்குண்ணே. ஆ அங்கே ஒருத்தன் இருக்கிறான் வல்லவன்.
ஆறு சிம்புவா?
நான் நக்கல் அடிக்கக்கூடாது, நக்கல் அடித்தா நாக்களியே செத்துடுவேன். மேலே ஒருத்தன் இருக்கிறான் வல்லவன், வல்ல சக்தியோட இருக்கிறான். அவன் சக்தியை விட உங்களோட ஹாஸ்பிட்டல்கள், மருந்துகள், மாத்திரைகள், டாக்டர்கள் எல்லாம் பெரிய சக்தியா?
டேய் டேய் நீயே சக் நீயே ஒரு சக்தி இல்லாம நடமாட இல்லாம திரிகிறாய், நீ அதை பற்றி கேட்கலாமா?
ஆ இல்லை பெரிய சக்தியான்னு கேட்குறேன். அண்ணே அங்கே வல்லவனோட நான் காய்ச்சிட்டானே, அவன் பார்த்து கொள்ளுவான்.
கதைச்சிட்டியா?
இந்த ஹாஸ்பிட்டல் அது இல்லாமன்னே மனிதன் கண்டுபிடிச்ச ஜோ இதாகலானே.
டேய் டேய் சொன்னா கேளுக்கிற, ஆஸ்பத்திரி போடா. டேய் என்னடா இது?
The next day.
ஹாப்பியா நீ பாடு, பிபியே வராதே.
டேய் டேய் நீயா என்ன பாதிய காணையில?
அது அண்ணே அண்ணே காய்ச்சல் கூடிட்டானே.
அது தெரியுது. டேய் நிக்கலாம் இருக்காய்.
அண்ணே
டேய் நேற்றே சொன்ன ஆஸ்பத்திரி போ போனியா? இல்லை இல்லை வா, இப்போ இப்போ போம்பா, நான் கூட்டின்னு வரேன்.
போகல, நான் போக மாட்டேன் அண்ணே.
டேய் எந்த செலவில் போம்பாடா.
அண்ணே வல்லவன் என்ன சோதிக்கிறான் அண்ணே.
திருப்பியும் வல்லவன்.
இல்லை அவன் என்னால் எவ்வளவு சோதனையை தாங்கலுமென்று பார்க்குறான் அண்ணே.
டேய் அவன் சோதிக்கிறெல்லாம் இருக்கட்டும், நீ மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்து பாடுறான்.
ஐயோ அண்ணே, நக்கல் நையாண்டிகளுக்கு உனக்கு ஒரு நாளைக்கு இருக்கு. அவன் என்ன சோதிக்கிறான், அவனுக்கு நான் காட்டுவன். உம்மட்ட எல்லா சோதனையும் நான் தாங்குவன் என்றதை நான் காட்டுவன். காட்டிட்டு தான் நான் விடுவேன். விட மாட்டேன், போகவே மாட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்.
டேய் என்ன டேய் டேய் நாயை செத்து துளையப்பா.
டே போக மாட்டேன்டா.
தம்பி டேய், நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல?
ஓ,
படிக்கிற அப்படி செஞ்ச என்ன சார்?
படிக்கிறா அவர்கிட்ட எல்லாம் ஒப்படைச்சாச்சு.
ஓ, என்ன ஒப்படை கொடுத்த மாதிரி சொல்கிறாய்?
அவர் அவரையெல்லாம் பார்த்து கொள்வார்.
ஆறு பக்கத்தில் இருக்கிறவனா மேலே இருக்கிறவனா?
சி மேலே இருக்கோ.
டேய் நீ படிச்சனியா?
நான் படித்தா என் அந்தால கும்பிட்டு கொண்டு இருக்க போகிறேன்.
டேய் சரி, நீ இவ்வளோலாம் படிக்கல, சரி இன்றைக்கு படித்தா கூட நீ நாளை பாஸ் பண்ணிடலாம், போய் படி முதல்.
சும்மா பாடி விடாத என்ன கடவுள் விஷயத்தில், அந்த பார்த்துக்கொள்ளும் எல்லாத்தையும்.
டேய் நானங்கிறா கடவுள் விஷயத்தில் பாடி விடுறேன், நீங்கள் என்ன கடவுளை வச்சு பாடி விடுறீங்க?
நான் பாஸ் பண்ணுவேன், நீங்கள் நாளைக்கு வந்து பாருங்க. ஆ அப்படித்தானே எழுதினான், அப்படித்தானே வந்திருக்கணும்.
என்னத்த செய்கிறியோ பார்ப்போம்.
என்ன செய்கிறது, எல்லாம் அவன் செயல்.
தம்பி எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு பாஸ் பண்ணிட்டியா?
பாஸா ஃபெயில்?
ஓ டேய் இதுக்கு தானே அன்றைக்கே சொன்னேன், நீ அந்த கோயிலேருந்து மண்ணாண்ணாக்கு அந்த நேரமே படிச்சிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருப்பியல்ல.
ம் சரி, எல்லாம் அங்கே எழுதி இருக்குது, அதுபடி தான் நடக்கும்.
டேய் அங்கே எழுதி இருக்கலாம் எனக்கு, நீ எக்ஸாமில் எழுதினியா?
நான் எக்ஸாம் நல்லா எழுதக்கூடாதுன்னு அங்கே எழுதி இருக்குது.
சரி இந்த முறை எக்ஸாம் விட்டுட்டு அடுத்த முறை எக்ஸாமுக்கு என்ன பிளான்?
அடுத்த வருஷம் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் எப்படியாச்சும்.
ஓ ஓ பாஸ் பண்ணணும்.
அதால ஒரு வருஷத்துக்கான ஷெடியூல் அப்படியே போட்டு கையில் வச்சிருக்கேன்.
அப்போ இது டைம் டேபிள்லாம் போட்டு படிக்க வலிக்கிட்டாய்.
படிக்கையா எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த நேர்த்தி செய்யணும்னு சொல்ல அப்படியே ஒரு வருஷத்துக்கான ஷெடியூல் கையில் இருக்குது, அதுபடி தான் செய்ய போகிறேன்.
ஓ அப்போ நீங்கள் திருந்த போகிறது இல்லை.
திரும்பியா நாளைக்கு நடக்க போகிறேன்.
டேய் கடவுள்கிட்ட வேலை வச்சு நல்ல செய்யுங்களா தான் இப்படி நாசமாக போய்க்கிட்டு இருக்கிறீங்களா?